வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு எவ்வளோ ஒரு இக்கட்டான சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரிங்க, அதில் வந்து மனதை தளர விடாமல் அதில் பெரிய வெற்றியை காண வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சிம்மராசி நண்பர்களுக்கான இந்த tamil மாதத்தினுடைய ஆவணி மாத பலனை இன்றைய பதிவில் ஒரு அற்புதமான பலனாக பார்க்க போகிறோங்க. முதல்ல இந்த மாதத்துக்கான கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்த்து பின்னாடி பொது பலன் பார்த்துடலாங்க. பார்த்துட்டு இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்களுடைய கிரகநிலைன்னு பார்த்தா உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் உங்கள் ராசியிலேயே இருக்கிறது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய யோகான்னு சொல்லுவாங்க. தொழில் அதோட இந்த மாதத்திற்கான ஒரு சகாயஸ்தானத்திற்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் கூட வந்து கம்பைன் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த தொழிலில் வந்து எதிர்பார்த்த முன்னேற்றம் இந்த ஆவணி மாதத்தில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. கூட பிறந்தவங்க அல்லது கூட இருக்கிறவங்க, ஃப்ரெண்ட்ஸ் அல்லது ரிலேஷன் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய ஒத்துழைப்பு இந்த மாதம் பெரிய அளவில் கிடைக்கும். ஆனாலுமே சனி பகவானுடைய பார்வை உங்கள் ராசியில் இருக்கிறனால சில நேரத்தில் சின்ன சின்ன தடை தாமதங்கள், ஒரு மன கஷ்டம் இதெல்லாம் வரத்தான் செய்யும். அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. அவ்வப்போது நீங்கள் என்ன செய்யணும்னா குலதெய்வ வழிபாடு அல்லது கூட இருக்கிற அப்பா அம்மாவுடைய கைட்லைன்ஸ் இதை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா இந்த ஆவணி மாதத்தை சிறப்பான மாதமாக கண்டிப்பாக கொண்டு போய்க்கலாங்க. கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த மாதம் முழுசுமே வக்கர பெயர்ச்சியில் இருக்கிறாரு. சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவான் அவரை பார்க்குறாரு, சனி பகவானை. இந்த பகை கிரகனுடைய பார்வை அவ்வளவு பெஸ்ட்டாக இல்லை ஆவணி மாதத்தில். அதன் காரணமாக கூட இருக்கிறவங்க அல்லது வாழ்க்கை துணை வழியே சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடுகள் தோன்றி பிரச்சனைகள் தோன்றி அது சரியாகக்கூடிய மாதமாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகளுடைய முன்னேற்றத்துக்கு சின்ன சின்னதாக தடைகள் ஏதாவது ஒரு வகையில் வந்துகிட்டே இருக்கும். குடும்பத்தில் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் ஏதாவது ஒரு நோய் நொடின்னு சொல்லி மருத்துவ செலவு வந்துகிட்டே இருக்குங்க. ஒரு நாள் கூட கொஞ்சம் இந்த மருந்து மாத்திரை ஆஸ்பத்திரின்னு இல்லாமல் இருக்கவே முடியாதுங்கிற மாதிரி இருக்குது இந்த ஆவணி மாதம். நாம் ஒன்று நினைப்போம், அது ஒன்று நடக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இந்த மாதம் ஒரு சிறப்பாக இதெல்லாம் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு எதெல்லாம் நினச்சிங்களோ அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டான நேரத்தில் பண்ண முடியாமல் போகலாம். வேலையில் இருக்கிறவங்களுக்கு திடீர் இடமாற்றம் வரும், அதன் மூலமாக ஒரு மன வருத்தம் வரலாம். ஒரு கடன் அடைக்கிறதுக்காக வேற ஒரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படலாம். அதனால் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சரியாக நீங்கள் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, ஒரு மன அமைதி தியானம் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா எல்லா பிரச்சனையுமே சால்வ் ஆயிரும். அதை டென்ஷன் இல்லாமல் சால்வ் பண்ணிக்கலாங்க. ஆவணி மாதம் 10ஆம் தேதி கன்னிராசிக்கு வரக்கூடிய சுக்கிர பகவான் அங்கே போய் நீச்சம் அடைகிறாரு. உங்கள் ராசிக்கு 3, 10 இந்த ரெண்டு இடத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். அவர் அங்கே போய் கன்னிராசியில் நீச்சம் பெறுறதுங்கிறது தொழிலில் வந்து கொஞ்சம் போட்டி இருக்கிறது, தொழில் கொஞ்சம் இழுபறியாக இருக்கிறது, கொஞ்சம் சரக்குகள் வந்து விற்காமல் தேங்கி இருக்கிறது, வெளியே நிற்கக்கூடிய பணம் வந்து கைக்கு வராமல் போகிறது, இதெல்லாமே கம்மியாகிற மாதிரி இருக்கும். இந்த நேரத்தில் தான் உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி இதெல்லாமே தேவைப்படக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். ஸோ அதனால் கான்ஃபிடெண்ட்டாக இருந்தீங்கன்னா ஜெயிச்சிடலாம். நீங்கள் இப்போ செஞ்சிட்டு இருக்கக்கூடிய பிஸ்னஸில் ஒரு சின்ன மாற்றம் பண்ணுறதோ அல்லது வந்து ஏதாவது ஒரு பணத்துக்காக கூட்டாளிகளை சேர்த்திட்டு அந்த பிஸ்னஸ் பண்ணுறதோ இதுக்கெல்லாம் வந்து ஆலோசனை பண்ணுவீங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு கூட்டாளி இல்லாமையே பார்க்குறது பெட்டருங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. வேலையில் ஏற்படக்கூடிய டென்ஷன்னால் இந்த விஆர்எஸ் வாங்கிட்டு வெளியே வந்துடலாம், வேலையை விட்டு வந்துடலாம், இல்லை பண தேவை இருக்குது, இந்த விஆர்எஸ் வாங்கினா கொஞ்சம் பணம் கிடைக்கும், இந்த மாதிரியெல்லாம் வந்து யோசிக்கிறது, அல்லது வந்து நகையை விற்கிறது, இடத்த விற்கிறது, வீடு விற்கிறது, இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் எல்லாம் வந்து கொஞ்சம் இந்த 10ஆம் தேதி வாக்கில் நடக்குங்க. ஆவணி மாதம் 10ஆம் தேதி மிதுன ராசிக்கு செவ்வாய் பகவான் வராருங்க. உங்கள் ராசிக்கு யோகம் செய்யும் கிரகம்னு பார்த்தா செவ்வாய் பகவான். அவர் லாபஸ்தானத்துக்கு வரும்போது இந்த 10ஆம் தேதி வரைக்கும் இருந்த அந்த பிரச்சனை எல்லாமே உங்கள் பக்கமாக வந்து திரும்பும். சொத்து வாங்குகிற யோகம் வரும். நீங்கள் எப்பவுமே வராதுன்னு நினச்ச பணம் கைக்கு வரும். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டு நிறுவனத்திலிருந்து இப்போ நீங்கள் பண்ணிட்டு இருக்கிற இடத்துலேருந்து ஒரு நல்ல சம்பளத்துக்கு உங்களை வந்து அழைப்பாங்க. அல்லது புதுசாக வெளிநாடு போய் படிக்கலாம், வெளிநாடு வேலைக்கு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு அற்புதமான காலம் அந்த காலம் இருக்கும். இந்த மாதம் நிறையா வெளியூர் வெளி மாநிலம் நீங்கள் பயணப்படுற மாதிரி இருக்குங்க. லோக்கலில் கூட பிறந்தவங்க வந்து ஒற்றுமையாக உங்க கூட இருப்பாங்க. நீங்கள் பாக பிரிவினைக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த பாக பிரிவினை சரி பண்ணிக்கலாம், பண்ணி ஏதோ ஒன்று டெவலப் ஆகுன்னு சொல்லி அவங்க அட்வைஸ் பண்ணுவாங்க. நீங்கள் வீடு அல்லது நீங்கள் வாங்கி போட்ட இடம் இதை விற்கிறதன் மூலமாக ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். அறிமுகம் இல்லாதவங்க உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்கும். ஆவணி மாதம் 15ஆம் தேதி சிம்மராசிக்கு வரக்கூடிய புதன் பகவான் உங்கள் ராசிக்கு லாபாதிபதியாக வராரு புதன். அவர் உங்கள் ராசியிலே இருக்கக்கூடிய அந்த காலம் பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான நேரமாக உங்கள் செல்வாக்கு நிலை உயரக்கூடிய நேரமாகவும் இந்த ஆவணி மாதத்தில் 15ஆம் தேதிக்கு மேலே தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய வாய்ப்பாகவும் இருக்கும். உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது, திருமணமாகாத சகோதர சகோதரிகளுக்கு புதுசாக வரன் கைகூடி வர்றது, நினைத்ததை நடத்தி முடிக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குங்க. இந்த காலத்தில் இந்த 15 நாளாக நீங்கள் என்னெல்லாம் சிரமப்பட்டீங்களோ வேதனைப்பட்டீங்களோ அந்த வேதனையெல்லாம் சரியாகக்கூடிய காலமாகவும் உங்களை யாரெல்லாம் டென்ஷன் பண்ணாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு முன்னுதாரணமாக மாறக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். உங்களை வேண்டவே வேண்டான்னு ஒதுக்குனவங்க, உங்களோட சண்டை போட்டவங்க எல்லாருமே அந்த ஒரு 15ஆம் தேதிக்கு மேலே உங்களை புரிஞ்சுட்டு உங்களோட வந்து ஒரு நட்பில் வந்து இணைவாங்க. சமுதாயத்தில் ஒரு பெரிய இடத்துல இருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள், அரசியல்வாதியாக இருக்கலாம், உங்கள் ஊரில் பெரிய பணக்காரராக இருக்கலாம், அவங்க எல்லாமே வந்து அவங்களுடைய அன்பை பெற்று அவங்க ஒரு பெரிய ஹெல்ப் பண்ணக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் இருக்குங்க. வேலையில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிகள் உங்களை அனுசரித்து நடப்பாங்க. உங்களுடைய திறமைகளை கண்டு வியந்து தேவையான சப்போர்ட் உங்களுக்கு பண்ணுவாங்க. சக பணியாளர்கள் உங்களுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. அதன் மூலமாக உங்கள் ஆஃபீஸில் உங்களுடைய திறமையை காட்டி உங்கள் ஆஃபீஸினுடைய வளர்ச்சிக்கு இந்த மாதம் பெரிய அளவில் நீங்கள் ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பீங்க. அரசியல் மற்றும் பொது வாழ்வில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே எல்லாமே நல்லது நடக்குங்க. வியாபாரம், தொழில், எதிர்பார்த்த லாபம், எதிர்பார்த்த ஆர்டர்ஸு, எதிர்பார்த்த பிஸ்னஸ்ஸு, எதிர்பார்த்த வாழ்க்கை துணை, இது எல்லாமே நடக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரியினுடைய அந்த ஃப்ரெண்ட்ஷிப்னால் ஒரு நல்ல நட்பு, மேன்மை இது எல்லாமே கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் எடுத்து நடத்தக்கூடிய அந்த ப்ராஜெக்ட் வந்து பெரிய அளவில் பேசப்படும். அதன் மூலமாக பெரிய வருமானம் வரும். அதனால் நீங்கள் உலக புகழ் பெறத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க.
படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு எதிர்பார்த்த வெற்றி, போட்டித் தேர்வும் சரி, நீங்கள் விளையாட்டுலேயும் சரி, படிச்சுட்டு இருக்கிற படிப்புலேயும் சரி, எல்லாத்துலேயுமே ஒரு அற்புதமான வெற்றிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. சிம்மராசி பெண்களுக்கு இந்த மாதம் உங்கள் கணவர் மற்றும் உறவினர்களால் ஒரு நிறைய சப்போர்ட் கிடைக்கும், நன்மை உண்டாகும். நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய பிஸ்னஸுக்கு நிறையா பண உதவி, அந்த பிஸ்னஸ்க்கான உதவின்னு சொல்லி நேரங்காலம் பார்க்காம ஹெல்ப் பண்ணுவாங்க. அதன் மூலமாக உங்கள் தொழில் பெரிய அளவில் டெவலப் ஆகிறதுக்கு சூப்பரான வாய்ப்பு இந்த ஆவணி மாதம் இருக்குது. முதலஞ்சு 15 நாள் மட்டும் வாழ்க்கையே என்னடான்னு ஒரு சூன்யமான மாதிரி இருக்கும். ஆனால் 15 நாளைக்கு மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் ராஜா அப்படிங்கிற மாதிரியான இது இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே ஓடி வந்து உதவி செய்வாங்க. சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணுறது எல்லாமே ஒரு அற்புதமாக இருக்கும். நீங்கள் நினச்சது நினச்சபடி நடத்தக்கூடிய காலமாக அந்த 15ஆம் தேதிக்கு மேலே ஒரு பொற்காலம்னே சொல்லாங்க. இந்த முதல் 10 நாள் இருந்த அந்த மாற்றங்கள் எல்லாம் மாறி 15ஆம் தேதிக்கு மேலே எல்லாமே சூப்பரான ஒரு மாற்றம் ஏற்படும். திருமணத்திற்கு காத்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு ஒரு அற்புதமான வரன் வரக்கூடிய மாதமாகவும் காலமாகவும் இந்த ஆவணி மாதம் அற்புதமாக இருக்க போகுதுங்க. அதே நேரத்தில் குலதெய்வ வழிபாடு உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி இறைவனுடைய அருளை பரிபூர்ணமாக பெறக்கூடிய மாதமாகவும் இந்த ஆவணி மாதம் இருக்கிறதுனால வரக்கூடிய நல்ல வாய்ப்புகளை சிம்மராசி நண்பர்கள் அற்புதமாக யூஸ் பண்ணி வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு டெவலப் ஆகிறதுக்கு வழிவகை செஞ்சுக்குங்க. ஸோ வாழ்த்துக்கள். இந்த ஆவணி மாதத்தை இன்னுமே சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு வழிபாடு இருக்கானா? நிச்சயமாக இருக்குங்க. தினமுமே விநாயகர் பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ஒன்று. ரெண்டாவது, காலையில் எந்திரிச்சதுமே சூரிய பகவான் வழிபாடு. நீங்கள் சூரியோதயமானதுமே சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு ஒவ்வொரு நாளுமே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த ரெண்டு வழிபாடும் பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதத்தில் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத உயரத்துக்கு உங்களை கொண்டு போய் விடுனா அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ நம்பிக்கையோடு இதை செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னு பார்த்தா உங்கள் ஆஃபீஸில் வேலை செய்யக்கூடிய செக்யூரிட்டியாக இருக்கட்டும், உங்கள் சக பணியாளராக இருக்கட்டும், அவங்களுக்கு உதவிகள் செய்கிறது, அவங்களுக்கு உணவு தானம், உடை தானம் இதெல்லாம் கொடுத்து அவங்கள மகிழ்விக்கிறது, அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது, இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது பார்த்தீங்கன்னா தொழில் வளம் சிறக்கும். உங்கள் தொழிலில் இருந்த தடைகளெல்லாம் விலகி அந்த இடம் வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு கொடுக்கும். பிஸ்னஸ் பண்ணுறதோ இல்லை நீங்கள் வேலை பார்க்குறீங்க, அந்த இடம் வந்து ரொம்பவும் உங்களுக்கு ஒரு ஃபேவரான இடமா மாறும். அதனால் இந்த ஒரு வழிபாடு மற்றும் பரிகாரத்தை அந்த மாதம் பண்ணிட்டு வாங்க. நண்பர்களே, இது வந்து சிம்மராசிக்கான ஒரு பொது பலன் தான். இதில் நீங்கள் வீடு வாங்குறது, திருமணம் செய்கிறது, இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகள் பண்ணும்போது நீங்கள் உங்களுடைய குடும்பம் மற்றும் உங்களோட சுய ஜாதகத்தை கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணிக்கங்க, தப்பில்லை. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.